ராமராமா. ஸ்ரீகுருப்யோ நமஹ. சுபமஸ்து. எல்லாருக்கும் மங்களம் உண்டாகட்டும். இன்றைய தினம் திதிவார நட்சத்திர யோக கரணங்கள். ஆகஸ்ட் மாதம் 23, ஆவணி 7, சனிக்கிழமை, ஸ்திரவாசரம். பகல் 12:26 வரை இன்றைக்கு அமாவாசை திதி, பின்பு பிரதம திதி, மகா நட்சத்திரம். இன்னைக்கு யோகம் பரீக யோகம், கரணம் நாகவகரணம். இன்றைய விசேஷம் என்னன்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கத்துல தர்ப்பசங்கிரகம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பா. அதாவது நாம் செய்யக்கூடிய பிதிருக்காரியங்களாக இருக்கட்டும் அல்லது தேவகாரியங்களாக இருக்கட்டும், ஹோமங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் நாம் தர்ப்பத்தை உபயோகம் செய்வோம். தர்ப்ப புல் இல்லையா, தர்ப்ப புல்லை கூர்ச்சமாக செய்து கலசத்தில் வைப்பார்கள். கோவில்களில் தர்பைகளை விமானத்துல கட்டி வைப்பார்கள். எந்த பூஜை நடைபெற்றாலும் தர்ப்பங்கள் இல்லாத பூஜை கிடையாது, ஹோமம் கிடையாது, விசேஷம் கிடையாது. சாட்சாத் பவித்ரன் தர்பாக அப்படின்னு வேதம் சொல்றது. தர்பையே ரொம்ப பவித்திரமான பதார்த்தம் அப்படின்னு வேதம் குறிப்பிடுறது. அப்பேற்பட்ட தர்பை, இந்த தர்பையை நாம் எடுத்து வர வேண்டும். போய் நாமே தர்பையை பிரார்த்தனை செய்து ஸ்லோகம் சொல்லி அறுத்து எடுத்துட்டு வர வேண்டும். இப்படி எடுத்துண்டு வரப்பட்ட தர்பை குறிப்பிட்ட காலம் வரைதான் அதை உபயோகப்படுத்த முடியும். அந்த எடுத்து வரப்பட்ட தர்பையானது குறிப்பிட்ட காலம் வரைதான் பூஜைகளுக்கும் ஹோமங்களுக்கும் உபயோகப்படுவதற்கு யோக்கியதை உள்ளதாக, அருகதை உள்ளதாக இருக்கும். இல்லைன்னா அதுக்கு பழைய தோஷம் அப்படின்னு வந்துடும் அப்படின்னு சாஸ்திரங்கள் குறிப்பிடுறது. ஒரு தர்பைய நாம் அறுத்துன்னு வந்தோம்னா ஒரு வாரம் வரைக்கும் அதை வச்சுக்கலாம், அப்புறம் அதை உபயோகப்படுத்த முடியாது அப்படின்லாம் சாஸ்திரங்கள் சொல்லும். ஆனா இந்த தர்ப்ப சங்கிரகம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்படக்கூடியதான இந்த தினத்துல நாம் இந்த தர்பாகரணம், தர்பைகளை போய் அறுத்துண்டு வந்தோம் அப்படின்னா ஒரு வருடம் வரை அந்த தர்பைகளை வைத்து கொண்டு பூஜைகளையும் ஹோமங்களையும் செய்யலாம் அப்படின்னு தர்மசாஸ்திரம் நமக்கு சொல்லிக் கொடுக்கறதுனால இன்றைய தினம் எந்த இடத்துல தர்பைகள்லாம் வளர்ந்துருக்கோ அங்க போய் சுத்தர்களாக இருந்துண்டு பிரார்த்தனை செய்து தர்ப்பங்களை அறுத்து கொண்டு வந்து நாம் செய்யும் பிதிர்காரியங்களுக்கும் தேவகாரியங்களுக்கும் உபயோகம் அதை செய்து முழுமையான பலனை, நாம் செய்யும் செயல்களினுடைய முழுமையான பலனை நாம் அடைய முயற்சிப்போம். சனிக்கிழமையான இன்னைக்கு ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை.